வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பு குறித்து ஆணைக்குழு வெளியிட்ட அறிவிப்பு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்ப காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவு. நாமல் வேட்பாளராக போட்டியிடுவது சஜித்திற்கு மறைமுகமாக உதவும் செயல்பாடே, மஹிந்தவின் சகா பகிரங்கம். நாடாளுமன்றத்தை முற்றுகையிட அழைப்பு விடுத்த லால்காந்தவை உடன் கைது செய்ய வேண்டும், உதய கம்மன்பில. அரச மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக புதிய துறை, ஜனாதிபதி அறிவிப்பு. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா, விவசாய திணைக்களம் வெளியிட்ட தகவல். நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் இன்று முதல் போக்குவரத்துக்கு தடை. வங்காள விரிகுடாவில் உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, 17ஆம் திகதி வரை கனமழை. துப்பாக்கியை பறிக்க முயற்சித்த போது ஏற்பட்ட விபரீதம், ஒருவர் சாவு, போலீஸ் அதிகாரி காயம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களது பாதுகாப்பு தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக கூறப்பட்டால் அவருக்கான மேலதிக பாதுகாப்பு குறித்து தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம் எடுக்கும் என போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் பல்வேறு காரணிகளை முன்வைத்து மேலதிக பாதுகாப்பு கோரினால் அது குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்கப்பட முடியும் என தெரிவித்துள்ளது. அனைத்து வேட்பாளர்களுக்கும் சாதாரணமாக வழங்கப்படும் பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அரச சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமை தொடர்பில் இரண்டு அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு எதிராக இறுதி அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதற்காக குறித்த இருவரும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக RMAL Ratnayake தெரிவித்தார். தேர்தல் கண்காணிப்பாளர்கள் முதல் தடவையாக நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்ட போதே இந்த விடயம் தெரியவந்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது.
கடந்த 5ஆம் தேதியுடன் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் அது நாளை நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் எந்தவொரு காரணத்திற்காகவும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பலம் வாய்ந்த வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவே என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கு தெரிவித்துள்ளார்.
தமது கட்சியிலிருந்து விலகிய ஏனைய உறுப்பினர்களும் எதிர்காலத்தில் மீண்டும் கட்சியில் இணைவார்கள் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இடையில் இளைஞர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் டிவி சாணக்க இதனை தெரிவித்துள்ளார். இன்றும் பொதுஜன பெரமுனவின் வாக்குகள் மஹிந்த ராஜபக்ஷவை சுற்றியே இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். இப்போதும் எமது ஆசன அமைப்பாளர்களில் 90% எம்முடன் உள்ளனர். 10% மாணவர்களே ஜனாதிபதியுடன் இணைந்தனர். அவர்களும் தற்போது ஆசன அமைப்பாளர்களை பெற வரிசையில் வந்துள்ளனர். எமது நண்பர்களும் எங்களுடன் இணையுமாறு அழைக்கிறோம். தெற்கில் பலம் வாய்ந்த வேட்பாளர் எங்களிடமே உள்ளார் என்றார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை என ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உருவாக்கிய நெருக்கடியின் பலனை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே அனுபவித்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
மக்களினதோ அல்லது கட்சியினதோ தேவைக்கு அமைய நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்படவில்லை என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ பெயரிடப்பட்டமை குறித்து அவர் இவ்வாறு தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தோல்விக்கும் 2022ஆம் ஆண்டு கலவரங்களுக்கும் நாமல் ராஜபக்ஷவும் பொறுப்பு சொல்ல வேண்டும் என குற்றம் சுமத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவை விடவும் அவரது புதல்வர் நாமல் ராஜபக்ஷ மீதே மக்களுக்கு அதிக கோபம் உள்ளது என தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சஜித்திற்கு மறைமுகமாக உதவும் செயல்பாடாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை பாராளுமன்றத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக அதன் அரசியல் சபை உறுப்பினர் KD Lalkantha பகிரங்கமாக தெரிவித்திருப்பதால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கொழும்பு மாவட்ட உறுப்பினர் சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு போராட்டக்காரர்கள் பாராளுமன்றத்தை முற்றுகையிட வந்தார்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர் லால்காந்த பாராளுமன்றத்தை முற்றுகையிட நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தோம். போராட்டக்காரர்களில் ஒரு தரப்பினர் அதற்கு இடமளிக்காத காரணத்தினால் நோக்கம் வெற்றி பெறவில்லை என்று தற்போது குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றம் முற்றுகையிடப்பட்டிருந்தால் இலங்கையில் இன்றும் தீ பற்றி எரிந்திருக்கும். பங்களாதேஷ் நாட்டின் நிலைமையே தோற்றம் பெற்றிருக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் டீல் அரசியல் இல்லையாயின் லால்காந்தை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஏனெனில் ஒரு குற்றச்செயலுக்கு அழைப்பு விடுப்பதும் தண்டனைக்குரிய குற்றமே என்றார். மேலும் இலங்கையில் தோற்றம் பெற்ற அரகலயவின் பிரதான சூத்திரதாரி அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். அதேபோல் பங்களாதேஷ் மாணவர் போராட்டத்தின் பிரதான சூத்திரதாரி அமெரிக்க தூதுவர் பீட்டர் ஹாஸ் என்பது வெகு விரைவில் வெளிவரும் என்றார்.
அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக மக்கள் துறையொன்று உருவாக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்காக இந்த துறை உருவாக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு இயக்கத்தை மக்கள் துறையின் இயக்கமாக மாற்றும் வகையில் நாட்டில் சுதந்திரமான வலுவான கூட்டுறவு இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை அடுத்த வருடம் முதல் வாகன இறக்குமதிக்கு படிப்படியாக அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். இந்த முடிவு சுங்கவரி மூலம் அரசாங்க வருவாயை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நாட்டின் வெளிநாட்டு கையிருப்புகளை ஆதரிப்பதற்காக வருமானம் அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வாகனங்கள் மீதான சுங்க வரிகள் அரசாங்கத்திற்கு குறிப்பிடத்தக்க வருவாய் ஆதாரமாக இருப்பதால் வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் அளவுக்கு நமது கையிருப்பு வளர்ந்துள்ளதாக நான் நம்புகிறேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என்று விவசாய திணைக்களம் அறிவித்துள்ளது.
இம்முறை சிறுபோகத்தின் போது 2 மில்லியன் தொன் நெல் அறுவடை செய்யப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. 4,80,000 ஹெக்டேர் வயல் நிலப்பரப்பில் 77% நாடு நெற்செய்கை பண்ணப்பட்டுள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 11% சம்பா நெற்செய்கையும் 12% கீரி சம்பா நெற்செய்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பெரும்போக நெல் அறுவடையும் நாட்டில் இருப்பதால் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்படவுள்ளது.
குறித்த வீதி தடை செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி மாலை பைரவர் சாந்தி நிறைவடையும் வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியில் பயணித்து யாழ் நகரை அடைய முடியும். ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியாலேயே பயணிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீதி தடைகளை அமைப்பது தொடர்பாக நேற்று துறைசார் அதிகாரிகளால் களவிஜயம் மேற்கொள்ளப்பட்டது.
தன்னிச்சையான கிராம உத்தியோகத்தர் சேவை ஜாப்பு வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக கிராம சேவகர் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது.
இதன்படி எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சேவை நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் MKG Jagath Chandralal தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழில்சார் நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என்று கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் உட்பட நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேலும் மாலை அல்லது இரவு வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேல் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலின் தாக்கம் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 10ஆம் தேதி நண்பகலுக்கு பின்னர் இலங்கையின் தென்கரையோரத்தை அண்மித்த வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் எதிர்வரும் 11/8/2024 முதல் 17/8/2024 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை தற்போது வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மேற்காவுகை மழை எதிர்வரும் 11/8/2024 வரை தொடரும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதுவரை மேலதிக வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்டு வந்த மேலதிக சேவை கொடுப்பனவை அரசு ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். 18 வருடங்களுக்கு மேலாக ஆயுர்வேத வைத்தியர்கள் பல சந்தர்ப்பங்களில் அந்த கோரிக்கையை முன்வைத்து வந்ததை நினைவு கூர்ந்த ராஜாங்க அமைச்சர் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற அனுமதி அளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கொடுப்பனவு நிதி அமைச்சுக்கு சுமையாக இருக்காமல் இருப்பதற்காக சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் வழங்கப்படும். இது அரசாங்கத்தின் ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கிடைத்த வெற்றி என குறிப்பிடலாம். மேலும் கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் பாரம்பரிய வைத்தியர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இது தொடர்பான 712 விண்ணப்பங்கள் இதுவரை பெறப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கிக்கு சொந்தமான உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு சொத்துக்களின் அளவில் 2024 ஜூலை மாதம் சிறிதளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவு அறிக்கைகளின்படி 2024 ஜூன் மாதம் 5654 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவான உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் மதிப்பு 2024 ஜூலை மாதம் 0.1% குறைந்து 5649 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளது. உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் முக்கிய அங்கமான அந்நிய செலவாணி கையிருப்பு கடந்த ஜூலை மாத இறுதியில் 5574 மில்லியன் டாலராக இருந்தது. இது ஜூன் மாதம் பதிவான 5605 மில்லியன் டாலர்களை விட 0.6% குறைவாகும். இதேவேளை கடந்த ஜூலை மாதத்தில் இலங்கை மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு 35 மில்லியன் டாலரில் இருந்து 37 மில்லியன் டாலர்களாக 5.2% அதிகரித்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களில் சுமார் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமான சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலவாணி வசதியிலிருந்து பெறப்பட்டவை உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் இதன் பயன்பாடு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்று இலங்கை மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. சீதுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். சீதுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொடுகொட போலீஸ் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரை சோதனையிட்ட போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காரை சோதனையிட்ட போது வாகனத்தின் பின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவர் போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறிக்க முயற்சித்துள்ளார். இதன்போது துப்பாக்கி இயங்கியதில் வாகனத்தின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தவர் உயிரிழந்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார். இருவரும் காயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் வாகனத்தின் பின் இருக்கையில் பயணம் செய்து 38 வயதான நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பெந்தோட்டை நோக்கி வேனில் பயணித்துக் கொண்டிருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் திடீர் சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். ஓமான் நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணியான 35 வயதுடைய ஜம் அலிம் சப்ரி என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் ஊடாக பெந்தோட்டை நோக்கி தனியார் வேன் ஒன்றில் பயணித்து சுற்றுலா பயணி திடீர் சுகவீனம் காரணமாக கிழங்கன் மாவட்ட ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது வெளிநாட்டவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போதே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய கட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அராலி ஆலடி சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றின் முன்பாக நின்ற இளைஞர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த குழுவுக்கும் அவ்விடத்தில் நின்ற இளைஞர்களுக்கும் ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகின்றது. தாக்குதலுக்கு உள்ளாகியவர்களில் ஒருவர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.